அன்பான கடகராசி நேயர்களே, கடகராசிக்காரங்க நல்லதை கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. எல்லா இடங்களிலையும் நேர்மையையும் உண்மையை மட்டும்தான் நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மையா நியாயத்திற்கு மட்டுமே என்றும் கட்டுப்படுவீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையும் என்னைக்குமே செய்ய மாட்டீங்க. இதனால்தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் கடகராசிக்கு அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கிறது. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு உடையவங்க, கோபத்தை மறைத்து விட்டு சிரிப்பை மட்டும் காமிக்கக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சணும் என்பதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவுக்கு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. அதனால பார்க்கிறவங்க எல்லாருமே கடகராசிக்காரங்களா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கும் என்று குறைச்சல் அப்படி என்று தான் நினைச்சிருப்பாங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஆனா தட்டு தடுமாறி எழுந்து நிக்கிறப்ப குறை சொல்வதற்காகவே நிறைய ஆள் வந்திருப்பாங்க. கடந்த ரெண்டரை வருஷமா அஷ்டமத்து சனியால மிகப்பெரும் சிக்கலையும் பாதிப்பையும் கடகராசிக்காரங்க ரொம்பவே அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இனிமேலும் கொஞ்சம் நல்லா இருக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ளேயும் குரு பெயர்ச்சி பலன் வந்திருக்கு, என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று நீங்க பயப்பட்டு வருவீங்க. மே மாதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கிரகங்களோட சேர்க்கையும் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இத்தனை வருட கிரக பயிற்சி இருக்கிறதுனால பொருளாதாரத்துல ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தையே கடகராசிக்காரங்க பார்க்கத்தான் போறீங்க. வரக்கூடிய நாட்கள்ல இருந்து கடகராசிக்காரங்களோட தலையெழுத்து என்பது முழுவதுமாகவே மாறப்போகிறது. மே ஐந்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களோட சேர்க்கை ஒன்றாக இருப்பதனால உங்க வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது கடகராசியில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க ஐந்து பேரும் ஒன்றாக சேர்ந்து சஞ்சாரம் பண்ண போறாங்க. இது கடகராசிக்கு ஒரு மிக பெரும் ஒரு அரிய நிகழ்வாகவே ஜோதிடத்துல கருதப்படுது. ரெண்டாயிரத்தி ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கடந்த காலகட்டத்தில் பெரிதாக பொருளாதார நிலை கிடையாது. வேலையில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை கடகராசிக்காரங்க பெரும்பாலும் சந்தித்து வந்திருப்பீங்க. இனி வருங்காலத்துல இவை அனைத்து முழுவதுமே நிறைவேற போகிறது. அது மட்டும் இல்லாமல் மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி, மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. குரு பெயர்ச்சி மூலமா கடந்த காலகட்டத்துல நிறைய கஷ்ட துன்பத்தை அனுபவித்து வந்திருப்பீங்க. பொருளாதார நிலையிலும் ரொம்ப கீழ்மட்டத்துல இருந்திருப்பீங்க. ஆனா இந்த குரு பெயர்ச்சி குரு பகவான் என்ன என்ன செய்ய போறாரு கடகராசிக்குன்னா ஏழாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு குரு பெயர்கிறார். இதனால உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்த நிலையில் இருக்க போகுது. இது நிச்சயமாக நடந்தே தீரும். சிம்மராசிக்கு கடந்த காலகட்டத்துல ஏதோ கிடைக்கிற வேலைக்கு குடும்ப கஷ்டத்துக்காண்டி போயிட்டு இருந்து வந்துகிட்டு இருந்திருப்பீங்க. பத்தாயிரத்துக்கோ பதினைந்தாயிரத்துக்கோ சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனி வருங்காலத்தில் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் விருப்பப்பட்ட எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு தான். ராகு கேது ராகு கேது பெயர்ச்சி என்ன பண்ணுவாருன்னே தெரியாது. ஆனால் சனி பெயர்ச்சி என்பது நல்லதும் பண்ணுவார், கெட்டதும் பண்ணுவார். அதை கண்டுபிடிச்சு போடலாம். அந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பண்ணுவாருன்னே கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் உங்கள் வாழ்க்கை இனி ராகு கேது பெயர்ச்சினால முழுவதுமாக மாற்றமடைய போகிறது. ஏண்டா ராகு கேது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு செல்வாக்கு உயரப்போகுது. உடல் ஆரோக்கிய மேம்பாடு மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி, உங்கள் இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. இனி அவங்களோட தொந்தரவு என்பது சுத்தமாகவே உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படாது. உங்களுக்கு சனி பகவானோட பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் என்பது ச பல வழிகளிலே வந்து சேரும். தொழிலில் இரட்டிப்பு லாபம் வந்து சேரும். அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வுகள் கட்டாயம் வந்து சேரும். சில பேர் புதிதாக தொழில் தொடங்கலாம் என்று இருந்தால் இந்த காலகட்டம் மிகவும் சிறந்தது. கடகராசிக்காரங்க கடந்த ரெண்டரை வருடங்களா தங்களுக்கு வாழ்க்கையில நல்லது நடக்க போகிறதுன்னு நினைத்திருப்பீர்கள். ஆனா உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனியால் மிகப்பெரிய பிரச்சனைகளும் ஏமாற்றங்களும் வந்து சேர்ந்திருக்கும். கடகராசிக்காரங்க கடந்த ரெண்டரை வருடத்துல சொந்தங்கள் இழந்திருப்பீங்க, சொத்துக்கள் இழந்திருப்பீங்க. போதும்டா சாமி, இனி வாழ்க்கையில நான் மட்டும்தான் இருக்கேன், என்னையும் உன் கூடவே கூட்டிட்டு போயிடுறா, எனக்கு வாழ்க்கையில இனி வாழவே பிடிக்கலை என்று எல்லாம் நினைச்சிருப்பீங்க. கடந்த காலகட்டத்துல கடகராசிக்காரர்களுக்கு திருமணம் என்பது ஒரு கனவாகவே இருந்திருக்கும். இந்த அஷ்டமத்து சனியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு எளிதாக திருமணம் என்பது நிகழ்ந்திருக்காது. இனி வருங்காலங்களில் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வரன் அமையும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆண்களோ பெண்களோ அடுத்த திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா என்று நினைச்சிருப்பீங்க. அதுபோல நீங்க எதிர் எதிர்பார்த்தபடியே நல்ல வரன் அமைந்து மறுமணம் செய்து கொள்ளலாம். நல்ல வாழ்க்கையும் இந்த காலகட்டத்தில் அமையும். குழந்தை பாக்கியம், அதாவது கல்யாணம் பண்ணி ஏழு வருஷம் ஆயிடுச்சு, எட்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கட கடகராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சி மூலம் உங்களுக்கு கண்டிப்பா குழந்தை குழந்தை பேரு கண்டிப்பா நடந்தே தீரும். அதுபோல சில கடகராசிக்காரங்க வாடகை வீட்டில் இருக்கோம், இனி சொந்த வீடு கட்டிட்டு போகலாமா, கடன் கிடைக்குமா, பேங்கில் வந்து நம்மளுக்கு பேங்கில் வந்து நம்மளுக்கு லோன் சாங்ஷன் ஆகுமா என்று அது இழுபறியிலே இருந்து வந்திருக்கும். ஆனால் அந்த குரு பயிற்சினால உங்களுக்கு பேங்கில் இனி கூப்பிட்டு உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. அதே போல் நீங்கள் ரொம்ப நாள் நினச்சிருக்க உங்கள் கனவு வீடு கண்டிப்பாக நீங்கள் கட்டியே தருவீங்க. இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைய போகுது உங்களுக்கு. அதோட இந்த கடகராசிக்காரங்க இனி வைக்கிற ஒவ்வொரு அடியும் இமயமலை போன்றது அடி எடுத்து வைப்பீங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில சந்தோஷமும் சந்தோஷம் பணமும் அதிகப்படியாக வரும் என்று இந்த குரு பெயர்ச்சி பலன் அது தெரிவிக்கிறது. அன்றே வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய நமக.